சவுதி அரேபியா படைத்திருக்கும் ஒரு மகத்தான சாதனை தொடர்பான தகவல் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். 2034ஆம் ஆண்டுக்கான கால்பந்து உலகக்கிண்ண போட்டியில் சவுதி அரேபியா நடத்தியிருக்கின்றார்கள். இன்றுதான் இது தொடர்பான விசேட உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. 2034ஆம் ஆண்டுக்கான கால்பந்து உலகக்கிண்ண போட்டியில் சவுதி அரேபியா நடைபெற இருக்கிறது. இதே நேரம் ஸ்பெயின், போர்த்துகல், மொரோக்கோ ஆகியவை 2030ஆம் ஆண்டு போட்டிகளை கூட்டாக இணைந்து நடத்த இருக்கின்றன. ஸ்பெயின், போர்த்துகல், மொரோக்கோ 100 ஆண்டுகளை குறிக்கும் போட்டிகளாக 100 ஆண்டுகளை குறிக்கும் வகையில் 2030ஆம் ஆண்டு போட்டிகளில் 3 போட்டிகள் அர்ஜென்டினாவிலும் பராகுவே மற்றும் உருகுவே ஆகிய நாடுகளில் நடைபெறும். வாக்கெடுப்பின் பின்னர் நடந்த ஃபீஃபா 2 உலக கிண்ணங்களுக்கான நாடுகளை உறுதி செய்திருக்கின்றார்கள். அதற்கிணங்க 2034ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவிலும் 2030ஆம் ஆண்டு ஸ்பெயின், போர்த்துகல், மொரோக்கோ ஆகிய போட்டிகள் கூட்டாக நடைபெற இருப்பதாக விசேட அறிவித்தலை ஃபீஃபா வழங்கியிருக்கிறது. 2034ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவில் உலகக்கிண்ண போட்டிகள் நடைபெற இருப்பதன் காரணமாக அதற்குரிய முன்னாய்த்த ஏற்பாடுகள், அதற்குரிய வரவேற்பு நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் 2034ஆம் ஆண்டு உலகக்கிண்ண போட்டி இடம்பெற இருக்கும் காரணங்களையொட்டி புதிய மைதானங்கள் உருவாக்கும் பணிகள், அதற்குரிய திட்டங்கள் நடைபெற இருக்கின்றன. இதனை முன்னிறுத்தி பல்வேறு தொழிலாளர்கள் வேலைக்கு சேருவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படும்.